Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குவாராம். அவருடைய காயங்களை ஆண்டவர் கட்டுவார் என்று சொல்லி, என் அன்பான தெய்வ பிள்ளைகளே, உங்கள் இருதயம் காயப்பட்டிருக்கிறதா? தீய சொற்களினாலும் அவமானமான வார்த்தைகளினாலும் நொறுக்கப்பட்டு நீங்களே கூனி குறுகி இருக்கிறீர்களா? என் அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவருடைய ஆவியானவர் இப்பொழுதே வந்து உங்கள் காயங்களை ஆற்றப்போகிறார். இப்பொழுதும் தேவனுடைய மகிமை உங்களை சூழ்ந்து கொள்ளப் போகிறது. நீ வேதனைப்பட்டிருந்த நாட்களையும் அவமானப்பட்டு ஒரு அறைக்குள் அமர்ந்திருந்த நாட்களை ஆண்டவர் இன்றைக்கு விடுதலையாக்கி திறந்த வாசலை உனக்கு முன்னே வைக்கப் போகிறார். என் அன்பான சகோதரா, என் அன்பான சகோதரியே, எழும்பு. உன் துக்க நாட்கள் முடிந்து போயிற்று. கர்த்தர் இன்றைக்கு அதிசயம் செய்ய போகிறார். ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். பிள்ளைகள் மேல தேவனுடைய வல்லமை இறங்கட்டும். காயங்கள் இப்பொழுது மறைந்து போகட்டும். நொறுங்குண்ட இருதயம் பலன் அடையட்டும். அவர்களை ஆறுதல் படுத்தி ஆசீர்வாதத்துக்கு நேராய் நடத்தும். நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தினாலே உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார். God bless you.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க ஏங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லயும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.